திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனத்ததான தனன தனதன தனத்ததான தனன தனதன தனத்ததான தனன தனதன தனதான. கருப்பு சாப நனைய இளைஞர்கள் பிரமிக்க காதல் உளவு நெடுகிய கடைக்கட்பார்வை இனிய வனிதையர் தனபாரம் களிற்றுக் கோடு கலச மலிநவ மணிச்செப் போடை வனச நறுமலர் கனத்துப் பாளை முறிய வருநிகர் இளநீர்போற் பொருப்பை சாடும் வலியை உடையன அறச்சற்றான இடையை நலிவன புதுக்கச் சார வடமொ டடர்வன எனநாளும் புகழ்ச்சி பாடல் அடிமை அவரவர் பிரியப்பட்டால உரைசெ யிழிதொழில் பொகட்டெப் போது சரியை கிரியைசெய் துயிர்வாழ்வேன் இருட்டுப் பாரில் மறலி தனதுடல் பதைக்கக் கால்கொ டுதைசெய் தவன்விழ எயிற்றுப் போவி அமரர் உடலவர் தலைமாலை எழுப்புக் கோவை அணியும் அவர்மிக அதிர்த்துக் காளி வெருவ நொடியினில் எதிர்த்திட் டாடும் வயிர பயிரவர் நவநீத திருட்டுப் பாணி இடப முதுகிடை சமுக்கிட் டேறி அதிர வருபவர் செலுத்துப் பூத மலகை இலகிய படையாளி செடைக்குட் பூளை மதிய மிதழிவல் எருக்குச் சூடி குமர வயலியல் திருப்புத்தூரில் மருவி உறைதரு பெருமாளே.